Welcome to Pratyushakutty channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச பால்கோவா recipe தான் பார்க்க போகிறோம். ரெண்டே பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் எப்படி பால்கோவா செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லாட்டா நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை லிட்ரு பால் எடுத்துக்கிறேன். நான் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் எடுத்தாலும் சரி, பசும்பால் எடுத்தாலும் சரி. அது நல்லா பொங்கட்டும். நல்லா பால் கொதிச்சிருச்சு. அப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நான் கொதிக்க விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சைடில் இருக்கிற ஆடைகள்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிச்சு பால் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் வற்றிருச்சு. இப்போ 100 கிராம் சீனி நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரை லிட்ரு பாலுக்கு 100 கிராம் சீனி கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை கரையிறதுக்காண்டி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சைடில் இருக்க ஆடையெல்லாம் எடுத்து விட்டு கிளறிக்கிட்டே இருங்க. பால் இப்போ நல்லா வத்திருச்சு நமக்கு. இன்னும் இந்த ஸ்டேஜில் கூட இன்னும் அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நெய் ஆட் பண்ணணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணல, ரெண்டே பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.